அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள். நம்ம இரண்டாவது அத்தியாயத்துக்கு செல்கிற மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட இரண்டாவது அத்தியாயம் அப்படின்னு சொல்ல முடியும். யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு, அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து பொருளாதார தடைகளை நீக்கி ஐரோப்பாவுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் அரசல் புரசலாக காதை உரசி செல்கிறது. ஐரோப்பாவில் கொஞ்சம் சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கொஞ்சம் இரண்டு நாளாக தூங்காமல் இருக்காங்க. ஜெலன்ஸ்கிலாம் சுத்தமாக தூங்கலைன்றாங்க. தூக்க மாத்திரை கொடுத்து கொஞ்சம் தூங்குப்பா, வரும், நல்ல செய்தி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே ஒரு பரபரப்பான செய்தி. அதை தொடர்ந்து நான் நேற்றே சொல்லியிருந்தேன், முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, உங்களுக்கு நாளைக்கு அந்த நியூஸ் வருன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். பட் மார்க்கோ ரூபியோ அவர்கள் இஸ்ரேலில் இப்போ இருக்கிறார். அதுக்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியே வந்திருக்கிறது. மூன்றாவது தகவல் என்ன அப்படின்னா, லெபனான் ஹெஸ்பொல்லா கொஞ்சம் முற்றல் மோதல் அதிகமாக இருக்கிறது. ஈரான் மீது இருக்கக்கூடிய தாக்குதலை இன்று இஸ்ரேல் உறுதி செய்திருக்கிறது. நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். நெடுந்தூர பயணம், ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கும். போலாமா? வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எப்போவுமே முதல் பதிவு கொஞ்சம் கலகலப்பாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் நான். இன்னைக்கு காலையில் தாங்க ஜெலன்ஸ்கி நம்மக்கிட்ட புலம்புனார், என்னை வந்து சவுதி அரேபியாவுக்கு கூப்பிடல அமைதி பேச்சுவார்த்தைக்கு, நான் கேள்விப்பட்டேன், இருபத்தி எட்டாம் தேதியோ இருபத்தாறாம் தேதியோ அதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, புடின் அவர்கள் போகிறாங்க, ட்ரம்ப் அவர்கள் போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் என்னை அவங்க கூப்பிடவே இல்லை, பத்திரிகைகள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா? அதுக்கான பதிவுகள் கூட ப்ரூஃப் கூட நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா? அவருடைய எக்ஸ்தல பதிவு கூட போட்டிருந்தேன் நான். ஆர்கே சேனலில் முந்தைய பதிவில், ஃபேஸ்புக்கார தான் முந்தைய பதிவில் நான் போட்டிருந்தேன். பாருங்கள், இன்றைக்கி அவங்க போஸ்ட்டே என்ன போட்டிருக்காங்க. இப்போ கிடைத்த தகவல் என்னென்னா, ஜெலன்ஸ்கி வந்து சவுதி அரேபியா போகிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அங்கே போயிட்டு அவருடைய வரவேற்புகள் மீதியெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரிலாம் பண்ணலான்ற மாதிரி முதல் விசிட். ஏன்னா ஒரு உலகத் தலைவர் போகிறார் இல்லையா, அது இல்லாமல் ஐரோப்பாவுடைய ரட்சகர் போகிறார் இல்லையா, அதனால் அவர் வரதுக்கு வரவேற்புகள் மீதெல்லாம் எப்படி இருக்கணுன்றது சவுதி அரேபியா கிட்ட உறுதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எதற்கு போவார், அது என்ன சொல்லியிருப்பார், சம்திங் கன்ஃபியூஷன் இல்லை. நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்தலாம். முதல்ல இரண்டாவது தகவல் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் கனடாவுக்கு பிரச்சனையே இல்லை, கொஞ்சம் ஹாப்பியாக தூங்குவாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள். காரணம் என்னவென்றால், இவருடைய ஆதரவு கிடைத்துவிட்டால் எந்த நாடாக இருந்தாலும் நிம்மதியாக தூங்கிவிடலாம் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். யார் தெரியுமா?
கிங் சார்லஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவின் மிரட்டலை அடுத்தது எப்போ அவங்க ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக இருப்பாங்கன்னு சொன்னாங்களோ, தனது கடும் கன்னடத்தையும் நான் முழுமையாக நான் கனடாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க. நார்மலாகவே தலைவர் யார் மன்னர் சொல்லிட்டாருனாவே எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அந்த கதையெல்லாம் கேட்டிருக்கிறேன். ஐயோ நம்ம மன்னர் சொல்லிட்டாருன்னா உலகமே கேட்டுக்குவாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால கிங் சார்லஸ் அவர்கள் வந்து கனடாவுக்கு என்னுடைய முழு ஆதரவுன்னு சொல்லிட்டாரு. பார்க்கலாம் பக்கிங்ஹாம் அரண்மனையை விட்டு எவ்வளோ சீக்கிரம் வெளியே போயிட்டு கனடாவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம கூடிய விரைவில் பார்த்துடலாம். ஃபைனலாக மரித்து போன மனித மனிதாபிமானம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கேள்விப்பட்டு அதை சொல்லிட்டு நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். ஓகே தானே? இங்கே வரைபடத்தில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, எகிப்திலிருந்து ஒரு டூரிஸ்ட் விமானம் ஒன்று காலிங்கிரேட் பகுதி, ரஷ்யானுடைய காலிங்கிரேட் பகுதியில் பால்டிக் கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் போயிட்டு இறங்க வேண்டியது. சரி, அங்கே இரநூத்தி முப்பத்தி ஆறு பேசஞ்சர் இருக்காங்க. விமானம் ஃபுல்லாக என்கேஜாக இருக்குது. அங்கே போனால் சீதோஷ நிலை கொஞ்சம் சரியில்லை, நிறைய பனி, அடர்ந்த பனி பொழிவு ஏற்படுறதுனால இறங்க முடியல. ரொம்ப நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் அதில் தீந்துருமோ, பெட்ரோல் தீந்துருமோன்றதுனால ஃபைனலாக போலந்து வந்து அப்படியே வேண்டா வெறுப்பாக ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து அப்புறம் சரி வாங்கன்னு இறங்குங்கன்னு சொல்லிட்டாங்க. போலந்தினுடைய விமான நிலையத்தில் நான் உங்ககிட்ட காட்டுறேன்ல, அந்த ஓட்டில் காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல வந்து போய் இறங்கியிருக்காங்க. சரி, இறங்குனதுக்கப்புறம் அவங்க மீதி மற்ற அந்த சீதோஷ நிலையெல்லாம் சரியானதான் அங்கேருந்து போக முடியும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்க அப்படின்னா பத்து மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. சரி, பத்து மணி நேரம் போலந்து கொடுத்த உத்தரவு என்ன தெரியுங்களா? அந்த கதவை கூட திறக்கக்கூடாது, அதாவது விமானத்தில் இருக்கக்கூடிய கதவுகள் கூட திறக்கக்கூடாது, எந்த ஒரு சின்ன காற்று கூட வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணி நேரம் உள்ளே இருக்கக்கூடிய பயணிகளுக்கு தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், பாத்ரூம் திரும்பி போகிற நிறைய விஷயங்கள் வந்து அந்த பயணிகள் சிரமப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போய் போக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிட்டு காலிங்கிரேட் பகுதியில் இறங்கியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரஷ்யாவுக்கு போகிறாங்க, டூரிஸ்டாக போகிறாங்கன்றதுனால தான். இல்லை, இஸ்ரேல் காசா யுத்தம் பார்த்துருக்கோம், ரொம்ப எதிரி புதிரியான சண்டை. அந்த சண்டையும் தாண்டி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்கிறாங்க. ஏன்னா பிணையகைதிகள் பிடிச்சு வைக்கிறது மற்றதெல்லாம் தாண்டி சரி மக்களுக்கு உணவு கொண்டு செல்றத உறுதி செய்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த அடிப்படை மனிதாபிமானம் கூட இந்த பக்கம் இல்லையே போலந்துக்கிட்ட அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. என்ன அவர்கள் என்ன தீவிரவாதிகளா, இல்லை அப்படி இறங்கி என்ன பண்ணிடுவாங்க, இல்லை அவங்களுக்கு போயிட்டு அடிப்படை தேவையான உணவு மற்றதெல்லாம் கொடுக்கறதுனால என்ன ஆயிடும்னு தெரியல. போலந்தோட பிஹேவியர் கடந்த ஒரு இரண்டு வருடமாக எப்போ அவங்க ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக ஆனாங்களோ அப்போ இருந்து ஒரு மாதிரியாக தான் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய மாதிரியாக தான் இருக்கிறாங்க. பத்து மணி நேரத்துக்கு மேலே அது இறங்க கூட கூடாதுன்ற ஒரு தீவிரவாதியை கூட இந்த அளவுக்கு அவங்க ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆங்கிளில் நான் பார்த்தேன் நான். ஸோ இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. இப்போ தான் நம்ம மிக முக்கியமான சம்பவத்துக்கு போக போகிறோம். என்னென்னா, நேற்று பதிவில் Ravikumar Somu சேனலில் சொல்லியிருந்தேன் நான்.
ஆல்மோஸ்ட் முதல் கட்ட பேச்சுவார்த்தைங்க முடிஞ்சது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இஸ்ரேல் வந்து அமைச்சரவை கூட்டத்தில் எல்லாமே கூட்டி முடிவு எடுத்துட்டாங்க. அடுத்த பதிவோல் அடுத்த மூணு நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும், மேபி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு. அன்று இரவே அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, மார்க்கோ ரூபியோ வந்து அவசர அவசரமாக இறங்கியிருக்கிறார் டெல் அவியூவுக்கு. ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ட்ரிப்பு, மிடில் ஈஸ்ட்டு ஃபுல்லாக போகலாம் அப்படின்ற பிளான் பண்ணி இறங்கின ஒரு பயணம் இது. அப்புறம் இரவு வந்து பேசியிருக்கிறார். அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு நம்ம எத்தனை மணி நேரம் இந்த மீட்டிங் நடந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆறு மணி நேரம் மீட்டிங் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய டிஸ்கஷன், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படியெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அவர் அங்கே வந்து இறங்கும்போது இன்னொரு சர்ப்ரைஸுமே இஸ்ரேலுக்கு இருந்தது. ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வந்து இறக்கிட்டாங்க. இதுவரை இல்லாத ஆயுதங்களை வந்து இறக்கியிருக்கிறாங்க இஸ்ரேல் ஆஸ்தூத் போர்ட்டில். அது ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா ரெண்டாயிரம் பவுண்ட் எடையுடையது. ரெண்டாயிரம் பவுண்டுக்கு மேலே தான் சொல்கிறாங்க. இதற்கு முன்பெல்லாம் அதிகபட்சம் பைடன் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா தொள்ளாயிரம் பவுண்டுக்கு மேலே கொடுக்கல, அதிகபட்சம் ஆயிரம் பவுண்டுக்கு மேலே வெயிட்டு கொடுக்கல டன்னு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொன்றும் பெரிய பெரிய ஆயுதங்கள், அதாவது அந்த தொள்ளாயிரம் ஆயிரம் பவுண்டை வச்சு பஸ்டர் பங்கர்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் பண்ணாங்க. இப்போ வந்திருக்கிறதுலாம் ஒரு ஏரியாவே காலியாகுன்றாங்க. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு, ஒரு கிலோமீட்டர் அளவுக்கான ஏரியாவே காலியாகும். அந்த அளவுக்கான அதிநவீன குண்டுகள்லாம் வந்து இறங்கியிருக்கிறது இஸ்ரேலுக்கு. ஸோ இது இரண்டாவது நீங்கள் உறுதிப்படுத்தலாம். மூன்றாவது சம்பவம், இரண்டு பேருமே செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. நெதன்யாகு அவர்கள் தரப்பிலிருந்தும் மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொன்னார்னா, ஹமாஸ் பவரில் இருக்கிற வரைக்கும் காசாவில் அமைதி என்பது இம்பாசிபிள். ஸோ ஹமாஸை நாங்கள் முழுமையாக எலிமினேட்டட் ஆர் டெஸ்ட்ராய், இது இரண்டும் தவிர வேறு எங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. இது வந்து வெரி போல்டு முடிவு. இது ட்ரம்ப்போட உத்தரவின் பெயரில் நாங்கள் எடுக்கப்படுகிற மிகப்பெரிய முடிவு. ஒட்டுமொத்த பிரச்சனைக்கான அச்சாரம் ஈரான். ஸோ நாங்கள் ஈரான் எங்களுடைய அடுத்த டார்கெட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அவர் பேசும்போதே பக்கத்தில் நெதன்யாகு அவர்கள் பேசின மூணு டைலாக். முதல் டைலாக் என்ன அப்படின்னா, ஹமாஸ் கம்ப்ளீட்டாக நாங்கள் எலிமினேட் பண்ணுறோம், ஒன்றுமே இல்லாமல் பண்ணிக்கிட்டு அவங்க ப்ரெசன்ஸ் கண்டிப்பாக இருக்காது ஒன்று. ஹெல் ஆஃப் the gate அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நரகத்தின் வாசலை அவர்கள் திறந்து விட்டார்கள். நரகத்தின் வாசலை திறக்க கூடாது என்றால் பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். நிபந்தனையின்றி பிணைய கைதிகளை விடுவித்தார்கள் என்றால் தாக்குதல் நாங்கள் நடத்தப்படவில்லை, இல்லை என்றால் அவர்கள் நரகத்தின் வேதனையை அனுபவிப்பார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். மூன்றாவது வார்த்தையும் சொல்லியிருந்தார், ஈரான் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத இருப்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம், அதற்கான அத்தனை வேலையும் நாங்கள் செய்வோம், கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணுவோம். அந்த அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். ஃபினிஷ் அப்படின்றத விட இல்லாத பண்ணிடுவோன்றதை அமெரிக்காவின் துணையோடு நாங்கள் முடிக்க போகிறோன்றதை சொல்லியிருக்காங்க. வெளிப்படையாகவே ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை உறுதி செய்திருக்கிறார் நெதன்யாகு அவர்கள். அணு ஆயுதம் கண்டிப்பாக நாங்கள் ஃபினிஷ் this job அப்படின்ற வார்த்தை, will finish the job அப்படின்னா புரிஞ்சிக்கலாம் நம்ம, நிச்சயம் அவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களாக வாஷிங்டன் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள்லாம் ஒரு கை நீட்டி சத்தியம் பண்ணியே சொன்னாங்க, கண்டிப்பாக தாக்கல் நடத்துகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஈரானை டவுன் பண்ணால் மட்டும்தான் இங்கே காசாவுக்குள்ளாரையும் ஹெஸ்புல்லாவையும் பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் சமநிலையை கொண்டு வர முடியும் என்று ரூபியோ அவர்களும் நெதன்யாகு அவர்களும் வந்து முழுமையாக அந்த பேச்சினுடைய சார அம்சம் அதுதான். நம்ம சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் சொல்கிறத விட அந்த பேச்சோட சார அம்சம் அதுதான். அதனால் நாளையோ நாளை மறுநாளோ இல்லை கூடிய விரைவில் தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்த்த போகிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த எகிப்திலிருந்து உள்ளே வரக்கூடிய அனைத்து உதவிகளையும் நிறுத்திட்டாங்க. உள்ளே இருந்து கொஞ்சம் அடிப்பட்டவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கள நேற்று வரைக்கும் வெளியேற்றிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் டோட்டலாக தடுத்து நிறுத்திட்டாங்க. ஒரு ட்ரோன் மூலிமா ஆயுதம் ஒன்று கிராஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஹமாஸ் ட்ரை பண்ணாங்க, நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. இன்னொன்று, அந்த ராஃபா எல்லை பகுதியில் பாலஸ்தீனம் போலீஸ் இருந்ததாகவும் அவர்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் நான்கிலிருந்து ஐந்து பேர் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. எல்லை பகுதியில் ஐந்திலிருந்து ஆறு தடவை வார்னிங் வானத்தை நோக்கி சுட்டிருக்காங்க. ஒரு சில துப்பாக்கி சூடும் நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இது நேற்றிலிருந்து இன்று வரை இருந்த நிகழ்வுகள். அத்தனை ஐடிஎஃப்பும் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸும் லீவெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. அதை உறுதி செய்திருக்கிறார்கள். இனி பேச்சுவார்த்தை என்பதே கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, அது முக்கியம். ஏன்னா எதிர்த்தரப்போட கருத்து முக்கியம் நம்மளுக்கு. ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எகிப்துக்கிட்ட வந்து அஷூர் கொடுக்குறோம். ஏன்னா எகிப்து வந்து இடையில ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த இந்த பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எகிப்து நாங்கள் கட்டி கொடுக்க தயாராக இருக்கோம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றாமல் நாங்கள் உள்ளே கட்டி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டேன் சொல்கிறேன் நான். ஹமாஸுடைய பிரசன்ஸ் இல்லைன்னா மட்டும்தான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு உள்ளே வந்து மக்களை வெளியேற்றுறது, கட்டுறது, மீதி எல்லாமே அந்த அடுத்த கண்டிஷனுக்கு போவோன்றதையும் சொன்னாங்க. அதனால தான் எகிப்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பகுதியை பிரித்து நாங்கள் கட்டி கொடுத்துட்றோம், அதுக்கான முழு வேலைகளை நாங்கள் செய்கிறோம், ஃபண்டிங் சோர்ஸும் நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். நேற்று ஃபுல்லாக புல்டோசர் ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு வெளியில், நாங்கள் உள்ளே போகிறோம், கட்டி கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வெளியேற்றுனீங்க அப்படின்னா டெல்லவியோ பிடிச்சிடுவோம் ஆ அப்படி இப்படின்னு நேற்று ஃபுல்லாக ஒரே மிரட்டல் மயமாக இருந்தாங்க எகிப்து தரப்பில். அதனால் நாங்கள் எகிப்தை முழுமையாக நம்புகிறோம், ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இல்லை. ஆனால் ஹமாஸ் இல்லாத அப்படின்றத வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம், மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதுதான்.
மக்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பீப்புள் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் இருக்கணும்னு விரும்புகிறாங்க காசாவுக்குள்ள, அதனால் நாங்கள் இருக்கிறோம்னு ஹமாஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒசாமா ஹாம்டன் அவர்கள் அங்கே அல்ஜசீரா சேனல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க தோஹாவில். அங்கே ஒரு பேசும்போது ஆல்ரெடி நாங்கள் வின் பண்ணிட்டோம், ஆல்ரெடி நாங்கள் எங்களோட செலிப்ரேஷன் வந்து பண்ணிட்டோம், ஹமாஸ் வந்து முழுமையாக வந்துட்டோம், அவங்க என்ன எங்களை பிடிக்க முடியல, எத்தனை மாதமாக ட்ரை பண்ணி உள்ளே நுழையிறேன்னு சொன்னாங்க, எதுவுமே பண்ண முடியல. அது நிச்சயம் இதுக்கப்புறம் எங்களுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கிற எல்லா நாடுகளும் இஸ்ரேலே, நாங்கள் அவங்களும் இஸ்ரேல் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அதனால் மார்க்கோ ரூபியோ அவர்கள் இன்னொரு வார்த்தையும் என்ன சொன்னார்னா, நீங்கள் எல்லாத்தையும் இப்போ மிடில் ஈஸ்டில் நிறைய இஸ்ரேல் போன்ற நாடுகள் அமைதி இல்லாத நாடுகளாக இருக்கிறது, ஒவ்வொரு நாடுகளாக நாங்கள் அமைதியை திருப்புவதுதான் எங்களோட அடுத்த நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன் அடுத்தது அவங்க எங்கே வராங்கன்னா சவுதி அரேபியாவும் எமினி யகூதிகள்கிட்டயும் வராங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வார்த்தையின் மறைமுக சூட்சமும் அதுதான். ஸோ அல்சிசி அவர்கள், எகிப்தோட அல்சிசி அவர்கள் முழுமையாக இந்த பிளானை எதிர்க்கிறாரு. அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வாங்க, தாக்குதலை நிறுத்துங்க, கட்டிடங்களை கட்டுங்க, உள்ள வந்து எந்த ஒரு இல்லாமல் தனி நாடுக்கான கோரிக்கையை அங்கீகரிங்க. அதில் வந்து எகிப்து வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஆனால் இன்னொரு நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, லெபனானில் ஹெஸ்புல்லானுடைய ப்ரெசன்ஸை கொஞ்சம் தள்ளி வைக்க ட்ரை பண்ணுறாங்க லெபனானுடைய அரசாங்கம். ஏன்னா நேற்றுமே மிக முக்கியமான டெலிகேஷன் அமெரிக்காவுடைய டெலிகேஷன் போயிட்டு அங்கே பார்த்துருக்கிறார். யார்? லெபனானுடைய அதிபரை வந்து பார்த்துருக்கிறார். அவுன் அவர்களை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. கடந்த இரண்டு நாட்களாக ஈரானுடைய விமானம் லெபனானுடைய பெய்ரூட்டில் தரையிறங்க முடியல. தரையிறங்க முடியாதனால ஈரான் பதிலுக்கு நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, லெபனானுடைய விமானம் எங்கள் நாட்டில் தரையிறங்கக்கூடாதுன்ட்டாங்க. ஹெஸ்புல்லானுடைய ஆதரவாளர்கள் பெரிய ஒரு போராட்டம் மிக முக்கியமான பகுதியெல்லாம் கொண்டு வந்து குப்பைகளையும் அதையும் கொட்டி வச்சிருந்தாங்க. ஒரு சில இடத்துல லெபனானுடைய இராணுவம் ஹெஸ்புல்லா ஆதரவாளர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நிகழ்த்தி இருக்கிறாங்க. நேற்று இரவு துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்திருக்கிறது. போராட்டம் வலுத்து கொண்டிருக்கிறது. ஹெஸ்புல்லா தரப்புல தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் லெபனானுடைய அரசாங்கத்திற்கு. நீங்க இஸ்ரேலின் ஊதுகுழலாக இருந்து கொண்டு முழு தடையும் விதிக்க விதிக்கிறீர்கள் என்றால் நாங்கள் யாரையும் எதிர்க்க தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு இது கூடிய விரைவில் அமைதி திரும்புறத வழியை பாருங்க. அதே வேளையில் ஹெஸ்புல்லாவுடைய ஆதரவாளர்கள் யூனிஃபில் அமைதி படைக்குழு வீர மக்கள் மீது வீரர்கள் மீது தாக்கல் நடத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை அவாய்ட் பண்ணுங்க, அது நம்மளுக்கு நல்லது இல்லைன்ற ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. அதுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அது என்ன, அது வேறு விதமான திசை திரும்பிடும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக அப்படின்னா, அங்கே இஸ்ரேல் இன்னும் காலையில் லெபனான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரானுடைய விமானம் காலவரையின்றி நாங்கள் சொல்கிற வரைக்கும் இங்கே தரையிறங்கக்கூடாதுன்றாங்க. ஸோ இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இனி ஈரானுடைய தொடர்பு லெபனானில் துண்டிக்கப்பட வேண்டும்ன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா ஹெஸ்புல்லானுடைய அடுத்த ஆதாரம் ஒன்று வந்து சிரியா வழியாக வந்துட்டு இருந்தது. சிரியா வழியாக எஸ்டிஎஸ் அரசாங்கத்துக்கு முன்னாடி ஆசாத் அரசாங்கம் வந்து ஈஸியாக பீகா வழியாக தான் வந்தாங்க. அவங்களுக்கு ஆயுதங்கள் வந்து நல்லா கிடைச்சது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது முழுக்க முழுக்க எஸ்டிஎஸ் அரசாங்கம் கண்ட்ரோலில் போயிடுச்சு. ஒரு சில ஹெஸ்புல்லானுடைய டனலும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ ஹெஸ்புல்லாவும் எஸ்டிஎஸ் அரசாங்கமும் எதிரி புதிரிகளாக இருக்கிறார்கள். அப்போ அவங்களால அந்த பக்கம் கடத்திட்டு போக முடியாது. அப்பயும் ஒரு சில பகுதிகளை பிடிக்கிறாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது எக்ஸ்டெண்டாக இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த பகுதியில் நெருங்கிட்டு போகிறாங்க. ஸோ அது ஓரளவு கண்ட்ரோல் ஆகிட்டாங்க. இப்போ அடுத்த ஒரே ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் விமானத்தின் மூலியமாக கொண்டு வருது. இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து இதுக்கப்புறம் கப்பலையும் கொண்டு வர அனுமதிக்கல. அவங்க ஈரானுடைய கப்பல்கள் வரும் பட்சத்தில் அதையும் நாங்கள் தாக்கல் நடத்துவோம்னு சொல்லிட்டாங்க. இரவு என்ன பண்ணிட்டாங்க, நபாட்டியா டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்க அந்த இடத்துல ஒரு ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த ட்ரோன் தாக்குதலில் ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கிய மெம்பர் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. இது ஒட்டுமொத்த அங்கே நடக்கிற நிகழ்வுகள். இனி திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்தது ஹமாஸ் தரப்பில் என்ன அறிவிப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்போ மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன விதமான உத்தரவுகள், எங்கே வெளியேற சொல்ல போகிறாங்க, எந்த பக்கம் மாற போகிறாங்க அப்படின்றது ஒரு புதிராக தான் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆப்பிரிக்கா சம்மிட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறோம், இஸ்ரேலுக்கு வந்து நார்மல் ரிலேஷன்ஷிப்பை வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நம்ம அப்படி இல்லைன்னா நாங்கள் பொருளாதார தடை போட வேண்டியது இருக்குன்ற மாதிரி இஸ்ரேலை இன்னைக்கு மிரட்டியிருக்காங்க ஆப்பிரிக்கா சம்மிட். குறிப்பாக சமீப காலமாக அமெரிக்கா போடுற பொருளாதார தடையில் யார் ரொம்ப பெரிய பலன் அடைந்திருக்குன்னா, சீனாவுக்கும் ஆப்பிரிக்கா இருக்கக்கூடிய உறவுகள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆப்பிரிக்காவுடைய ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நேற்று இரண்டு இடத்துல பெரிய அளவுக்கு கத்தி குத்து நடந்திருக்கிறது. ஒன்று வந்து கிரீஸ், இன்னொன்று வந்து ஆஸ்திரியா. ஆஸ்திரியாவில் நடந்தது ஸ்கை நியூஸ் பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, one way of Islamic terrorist. Islamic terrorist அப்படின்னா அவங்க கத்தி குத்தும் போது அல்லாஹோ அக்பர் அப்படின்னு சொல்லி தான் குத்திருக்காங்க. இங்கே கிரீஸிலும் சரி அங்கேயும் சரி. அப்போ ஆன்டிசெமிஸ்டம் வந்து அதிகமாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்துங்கள், இல்லை என்றால் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு இன்னைக்கு கிரீஸுமே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, ஆஸ்திரியா வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலுமே வந்து இனி நமது மக்கள் யாரும் அங்கே செல்வதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டும், குழுவாக போங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அங்கே ஆஸ்திரியாவில் பதினாலு வயசு பையன் ஒருத்தன் ஜியூஸ் இஸ்ரேலினுடைய பையன் இருந்திருக்கிறாங்க. கிரீஸ்லுமே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான நிகழ்வுகள் ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். கோட்டசாமி கிட்ட நம்ம பேச போயிடலாம். ஏன்னா ஒரு எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு, நம்ம எத்தனை நாள் என்ன ஆங்கிளில் நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம்? வெஸ்டர்ன் நாடுகள்லாம் ஒரு பக்கம், ரஷ்யாலாம் ஒரு பக்கம், பிரிக்ஸ் கூட்டமைப்புலாம் ஒரு பக்கம் இல்லையா?
அந்த நிகழ்வே மாறுதுங்க, அப்படியே மாறிட்டு இருக்கு. நேற்றுலேருந்து மாறிடுச்சு. ஏதோ ஜெலன்ஸ்கி நேற்று ஃபுல்லாக ஒரு வெறி ஏற்றி விட்டார் இப்போ ஐரோப்பாவுடைய தலைவர்கள்கிட்ட, ஏன் நம்ம ஐரோப்பாவுடைய யூனியனை உருவாக்கக்கூடாதுன்னு அவங்க ஃபுல்லாக எழுந்திரிச்சுட்டு கையை தட்ட எல்லாருமே மல்லாந்து படுத்து யோசனை பண்ணும்போது நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது, மூன்றாவது நாடுகள் வந்து தலையிட்டு நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு நம்ம ஆள் மேக்ரன் அவர்கள் கூட்டுங்கள் கூட்டத்தைன்னு இப்போ கூட்டிட்டாரு. நாளைக்கு வந்து பேச போகிறாங்க. இது நம்ம ஆர்கே சேனலில் பார்த்துட்டோம் நம்ம. சரி, ரைட்டு. இப்போ அவங்களுக்கு இன்னொரு மனவேதனை என்ன அப்படின்னா, பிப்ரவரி பதிமூணாம் தேதியே மார்க்கோ ரூபியோ அவர்களும் ஷாய்கோ அவர்களும் வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் ரெண்டு பேரும் மனசை விட்டு ரொம்ப நேரம் பேசினாங்களாம். அதில் ஒபாமா காலத்திலிருந்து போடப்பட்ட தடைகள், இப்போ சமீபத்தில் போடப்பட்ட தடைகள், இதனால என்னெல்லாம் பிரச்சனை, நாங்கள் போடுற பொருளாதார தடையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் போடுற பொருளாதாரத்தில் எங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்கள் பொருளாதாரம் வளரல, என்னெல்லாம் பண்ணலாம், என்ன தடையெல்லாம் நீக்கலாம், சீக்கிரமாக வாங்க, சவுதி அரேபியாவில் கூடுங்க, பொருளாதார நீக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம், பேசிட்டாங்களாம். இப்போ இந்த நியூஸ் என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் அதை வந்து க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமாம், நாங்கள் வந்து ஒரு சில தடையை வந்து நீக்கலான் இருக்கோம், அதை பற்றி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம்னு சொன்னோடனே, இப்போ உக்ரைனை விட்டுட்டு பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கே ஐரோப்பா நாடுகளும் உக்ரைனும் வந்து குய்யோ முய்யோ கையோ முய்யோன்னு கத்திட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் அப்படியே கற்பனையாக நினச்சிக்கோங்க, மல்லாந்து படுத்துட்டு கையும் காலும் கையும் கையும் இப்படி உதைப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி ஐரோப்பா தலைவர்கள் இப்போ ரெண்டு காலையும் ரெண்டு கையும் தூக்கி மலாந்து படுத்துட்டு இப்படி உதைச்சிட்டு இருக்கிறாங்க, ஐயோ ஐயோ எங்களை கூப்பிடலேன்ட்டு. அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இல்லாமல் உக்ரைன் இல்லாமல் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்ட்டாங்க. அப்படி தள்ளி போய் பேசுங்கன்ட்டு அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா நீங்கள் வாங்க நம்ம பேசிக்கலான்றாங்க. நேற்று என்ன பண்ணிட்டார் ஜெலன்ஸ்கி, முக்கியமான மினரல்ஸ் எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இன்னொரு வார்த்தை திடீர்னு இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, எல்லாம் ஒன்று பண்ணுங்க, எங்களோட மினரல்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டும் அமெரிக்க வீரர்களை வந்து நிறுத்தி நீங்கள் வந்து கொடுங்கன்ற மாதிரி நேற்று சொன்னாங்க. சரி, இவங்க கூட்டுற பேச்சுவார்த்தைலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல். நேற்று போலந்தினுடைய நேற்று உக்ரைன் வந்து மியூனிச் மாநாட்டில் வந்து பேசும்போது ஆமாம் ஆமாம் நாங்கள் எல்லாம் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களே. அது இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சார்லி வந்து எதுனாலும் ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன், ஆ போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தலையாட்டினாங்க நேற்று. யார், ஜெலன்ஸ்கி பேசும்போது. அப்புறம் அங்கே வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு தெரியல, தெளிஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல, இல்லை இல்லை அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பானுடைய யுனைடெட் ஆர்மிலாம் உருவாக்க முடியாது, அதனால் நாங்கள் ஒத்துக்கல அப்படின்னு திடீர்னு போலந்து பின் வாங்கிட்டாங்க. ஆனால் இவங்க தான் பின் வாங்குவாங்களா அப்படின்னாங்கன்னா, நம்ம வழக்கமாக ஹங்கேரி சும்மா விட மாட்டாங்க, சும்மாவே சலங்கை கட்டி ஆடுவாங்க. இது அவங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு, போடுறா வெடியன்னு அவங்க போட்டு தள்ள போகிறாங்க. ஸ்லோவாக்கியாவுடைய ராபர்ட் ஃபைகோ அவர்கள் போடு வெடியன்னு போகிறாங்க. ஜெர்மனுடைய ஓல் ஷால்ப்ஸ் மட்டும்தான் வந்து நான் வந்து ஃபுல்லாக சம்மதிக்கிறேன்றாரு. பட் அதனால் ரொம்ப நேரம் கை கொடுத்தார் அவர். யார், ஜெலன்ஸ்கி கிட்ட.
ரொம்ப நேரம் கை கொடுத்துட்டாரு, கட்டியெல்லாம் பிடிச்சிருக்கிறாரு. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, அவர் ஜெயிப்பாரா தோத்துருவாரான்றது அது அவங்க பாடு. அது அவர் கனவுல கூட ஜெயிக்க முடியாது. யாரு? ஓல் ஷால்ஸ் அவர்கள். அது வாய் ஜெலன்ஸ்கியோட பரிபூர்ண அது ஆசீர்வாதம் கூடலாம் இல்லை, அது வேற ஒன்று கிடைச்சிருச்சு அது. ஆனால் இன்னொரு குண்டு போட்டாங்க. இப்போ அடுத்த கட்ட தலைவராக வரக்கூடிய ஏஎஃப்டி அலைஸ் வைடர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் யார் ஆட்சி அமைந்தாலும் மறுபடியும் நாங்கள் ரஷ்யா கிட்ட பழையபடி பொருளாதார தடைகளை நீக்கி ஏற்றுமதி இறக்குமதிகளை நாங்கள் உறுதி செய்ய போகிறோம். எங்களுக்கு எங்கள் நாட்டோட மக்களோட வாழ்க்கை செலவு தான் ரொம்ப முக்கியம். அதை குறைப்பதற்கான வழிகளும் பொருளாதார ரீதியான மேம்படுவது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற கருத்துக்களை நான் பின்னுக்கு தள்ளுகிறேன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு கதை. சரி, இன்னொரு கதை. வழக்கமாக இருபத்தி மூணாம் புலிகேசி டீம் வந்து உக்ரைனை புகழ்ந்து தள்ளுவாங்க எப்போவுமே. அவங்களே ஐயா எங்களை போதும் ஐயா இன்னைக்கு புகழ்ந்தது அப்படின்னா கூட இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கோன்னு ரொம்ப புகழுவாங்க. இருபத்தி மூணாம் புலிகேசி டீம்னா யாரை சொல்கிறேன் நான்? யூகே இன்டெலிஜென்ட்டை தான் சொல்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பாருங்கள், அவங்களே திடீர்னு உக்ரைனை கழுவி ஊற்றிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தாங்க யூகே தாங்க என்எல்ஏடபிள்யூன்னு சொல்லிட்டு இந்த தோள்பட்டியில் வச்சு சுடுறக்கூடிய ஸ்டிங்கர் வந்து கொடுத்தாங்க. அது வந்து இருபதாயிரம் பவுண்டு ஒன்று ஒன்றும் பார்த்தோம்னா அது உள்ளே இருக்கக்கூடிய குண்டோட சேர்த்தி இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்கள், அதை வாங்கிட்டு நேட்டோ கிட்ட இருக்கக்கூடிய ஆர்பிஜியை வச்சு கணக்கு காட்டி அது ஒன்றும் சும்மா அதாவது இருபதாயிரம் பவுண்டு அது பத்தாயிரம் பவுண்டு கீழே தான், ரொம்ப ரேட் கம்மி தானா. அது ஃபுல்லாக பல்காக வாங்கி அதை கணக்கு காட்டி இதை வந்து டம்மியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதையை இன்னைக்கு சொல்லிட்டாங்க யூகே தரப்பில். என்ன ஆச்சு பாரு, இத்தனை நாள் புகழ்ந்துட்டு இருந்தாங்களே, திடீர்னு இன்னைக்கு இகழ ஆரம்பிச்சிட்டாங்களே. இன்னொன்று, வழக்கமாகவே பெலாரஸில் பேட்ச் பேட்சாக நிறுத்தி வச்சுருக்காங்க ரஷ்யா. படைகளை எந்த நேரத்தில் அனுப்புவாங்க, தயாராகுங்கள் ஐரோப்பா யூனியன்னு சொல்லிட்டு ஐரோப்பாவுடைய ரட்சகர் பயங்கரமாக அரைக்கோள் விடுத்திருந்தார். இன்னைக்கு லூகா சென்ஸ்கோ அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் இப்போ தான் அமெரிக்காவோட சிஏ ஏஜென்ட்டுக்கிட்ட ஒரு டீ ஒன்று குடித்தேன், அவங்க ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப டீசெண்டாக போயிடுச்சு அப்படின்ட்டாங்க. அப்போ பெலாரஸும் சிஏ ஏஜென்ட்டுக்கிட்ட நெருங்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் அப்படியே ஐரோப்பாவே முடியல. இப்போ குறிப்பாக இப்போ வந்திருக்கிற அமெரிக்கா வந்து ஐரோப்பாவை களைச்சி போட்டாங்க. அப்படி இப்படி களைச்சி போட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அங்கங்கே ஒரு பக்கம் பிரித்து மேயறாங்க. ஜெலன்ஸ்கி வந்து ரெண்டு நாளாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறாரு. நேற்று நடத்திய ரஷ்யானுடைய தாக்குதலில் அது ரொம்ப முக்கியம். இவங்க தாக்கல் நடத்தியிருக்காங்க, இவங்களும் இவங்க பூ தாக்குதல் நடத்தினாங்க. அந்த பக்கம் தாக்கல் நடத்தும் போது இந்த பூக்களாக மலர்களாக போய் அங்கே கொட்டி இருக்குது. ரஷ்யா மறுபடியும் தாக்கல் நடத்துனதுல ஒரு நாற்பதாயிரம் மக்கள் பவர் இல்லாமல் தவித்திருக்கிறாங்க. மைக்கோலியா பகுதியில் தெர்மல் பவர் பிளான்ட் நடத்திய தீவிரவாத தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. இவங்க நல்ல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், அந்த செர்னோபில் அணு உலை மீது தாக்கல் நடத்தியது உக்ரைனே அப்படின்ற இன்னொரு அரசல் புரசலாக வந்துட்டு இருக்கு. இப்போ பத்திரிகைகள் வெளியிடாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணாம் புலிகேசியும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, இது என்ன பண்ணலாம் மென்று முழுங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு என்ன அப்படின்னா, நார்வே வந்து உக்ரைனுடன் இணைந்து ட்ரோன் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று தரமான விஷயங்களில் பார்த்துடலாம். ஒன்று, வாங்கி அவர்கள் அங்கே போய் பேசியிருக்கிறார். மியூனிச் மாநாட்டில் பேசும்போது எல்லாரும் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு அதை விட மாற்று வழி ரீப்ளேஸ் கொடுங்க, அதே விலையில் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா சோர்ஸ் அதிகம். இப்போ சீனாவுக்கோ இந்தியாவுக்கோ நிறைய தேவைப்படும் போது அப்போ எங்கே போவீங்க? அந்த விலையேற்றத்தை யார் சமாளிப்பீங்க? அது மக்கள் மீதில் திணிக்கிறது அல்லவா? அதனால் வேறு கேள்வி கேளுங்கன்ட்டாங்க. அதே போல் அமெரிக்காவுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. அமெரிக்கா மீது தாக்கல் நடத்துவதற்காக நிறைய வெப்பனைஸ்டு சப்ளை எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்று கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. தைவான் அதை விட டென்ஷன் ஆகிட்டாங்க. அவ்வளோதான், த இன்னைக்கு என்ன ஆக போகுது, இந்த பூ உலகம் என்ன ஆக போகுதோ தெரில. பயங்கரமாக இருபத்தி நாலு சைனீஸினுடைய மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்டு தைவானுடைய எல்லை பகுதியில் கிராஸ் ஆகிருக்கு, டிடெக்ட் ஆகிருக்கு. ஒரு நாள் அப்படியே தலைகீழ நின்று பா ரொம்ப நேரம் பார்த்துருக்குறாங்க தைவான். அதுக்கப்புறம் தான் போயிருக்காங்களாம். என்ன ஆக போதோ தெரியல போங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. தாலிபானில் வெளியுறவு த இணை அமைச்சரை கைது செஞ்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு நாள் வெளிநாடு பயணம் போகும்போது, ஆமாம்மா எங்கள் நாடு பெண்களுக்கான அட்லீஸ்ட் கல்விக்கான உரிமையை கூட மறுக்காமல் கொடுக்கணும், அது அத்தியாவசியம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அதனால் தாலிபானில் என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சமீப காலமாக பெண்கள் வெளியேறக்கூடாது, பேசக்கூடாது, ஜன்னலை ஓப்பன் பண்ணக்கூடாது, நிறைய தடை இருக்கு இல்லையா? அதையும் மீறி இதெல்லாம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்டட் வரணும்னு அவர் பாவம் ஏதோ சொல்லிட்டாரு போல அன்றைக்கி கைது பண்ணிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, மில்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்ததே இல்லை, பட் இந்த அளவு தொல்லை கொடுத்து விட்டாருன்ட்டாங்க. மில்லை அவருடைய பதிவில் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுடைய லிப்ரா அப்படின்ற ஒரு நாணயம் வந்து கிரிப்டோவில் நாங்கள் ஈடுபடுத்துகிறோம் அப்படின்னு சொன்னோடனே மக்கள் நம்பிக்கையில் ஆறு பில்லியன் அளவுக்கு வாங்கிட்டாங்க கிரிப்டோ கரன்சியை. அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் என்னாச்சோ தெரியல, திடீர்னு யாரோ வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படியே போட்ட முதலீடு அத்தனை பேரும் காலி. இவர் மில்லை அவர்கள் போட்ட வீடியோ பதிவுமே காலி. எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்கன்னா, மில்லை அவர்கள் மீது வந்து இம்பீச்மெண்ட் நடவடிக்கை வந்து எடுக்கணும், சட்டத்திட்டத்தை வந்து மீறிட்டாரு, எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கிரிப்டோ கரன்சியை நம்பிக்கை கொடுத்தாரு, இன்னைக்கு ஆறு பில்லியன் அளவுக்கு இழந்திருக்கிறாங்க முதலீட்டாளர்களுக்கு யார் பதில் சொல்ல போறாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை வேற யாராவது அவருடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அந்த வீடியோ வெளியிட்டு இருந்தாங்களா, இல்லை அவரே சொன்னாரா என்னன்னு தெரியல. இப்போ அர்ஜென்டினாவில் ஒரு புயலை கிளப்பியிருக்கிறது. மில்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்து விட்டார் இன்றைய பதிவில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.